ஸோ மீனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மீனத்துக்கும் வந்து எப்படி கும்பம் பார்த்தோமோ அது மாதிரி மீனத்துக்கும் இந்த ஜூலை மாதம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு இருக்குது. ரெண்டு விஷயத்துல பாசிட்டிவாக இருக்குது. வேலை இல்லை அவங்களுடைய பேஷன் சார்ந்த விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்கும். அண்ட் வந்து ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களும் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்போ பாசிட்டிவ் ஆகும்னா, அவங்க பார்ட்னர்கிட்ட அவங்க டைம் எடுத்து மனசை விட்டு பேசணும், இமோஷன்ஸை ஷேர் பண்ணணும், அவங்களுக்கான டைம் வந்து இந்த மாதம் அதிகப்படியாக ஒதுக்கணும். அப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்க பிரச்சனைகள்லாம் கிளியர் ஆகும். ஸோ அது ரொம்ப பாசிட்டிவாக வந்து போகும். இப்போது லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் கூட அவங்களுக்கு கமிட்மெண்ட் அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகிற அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் அதற்கான ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்குது. ஸோ வேலை ரீதியாக வந்து இந்த ஜூலை மாதத்தில் சில பயணங்கள் மேற்கொள்றதுனால கூட இவங்க இப்போது என்ன ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு இருக்குது. ஸோ இவங்க ஒரு லீட் பொசிஷனுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் அவங்களுக்கு உருவாகும். வேலை ரீதியாகவும் பிஸ்னஸ் ரீதியாகவும் கூட அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு இருக்குது.